கேளூர் அணைபேட்டை ஸ்ரீ தஞ்சியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் கேளூர் அணைபேட்டை ஸ்ரீ தஞ்சியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் பூர்ணாகதி, தம்பதி பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. யாக குண்டத்தில் இருந்து கும்ப கலச நீர் மேல தாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.